ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க வஞ்சிப்பாளையம்ங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட 100 வருஷம் பழமையான ஒரு இட்லி கடை இருக்கு. நம்ப முடியுதுங்களா? அந்த காலத்திலே கிட்டத்தட்ட 3-4 தலைமுறையா ஒரு இட்லி கடையை அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சுத்தமா சுகாதாரமா. இந்த கடையை பார்த்துட்டு அந்த கடையில முதலாளி கிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க போலாம். நம்ம கடைக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு அண்ணன் நின்று நின்னாப்ல. நம்ம பேசுறத வச்சுக்கிட்டே அவர் வந்து இட்லி கடை அப்படின்னு ஒன்று ஒரு கடை பேர் சொன்னாங்க. என்ன கடை பேருன்னு?
அண்ணாமலையாருங்க.
அண்ணாமலையார் மிஸ். இப்போ அந்த கடைக்கு தான் நம்ம போக போறோம். இட்லி கடைன்னு ஒன்று எப்படின்னு அந்த கடையை சொன்னீங்க?
புட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க. புட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க.
சரி.
எனக்கு தெரிஞ்சு நான் 14 வருஷமாக அந்த கடையில் சாப்பிட்ருக்கேன்.
ஓ,
அவங்க கொடுக்குற தேங்காய் சட்னி வந்து அது ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது, அது எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
தெரியாது. ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஆமாம், புட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க. அவங்க காலங்காலமாக அங்கே இங்கே வச்சுருக்குறாங்க.
சரி சரி.
முதல்ல டீ கடை வச்சுருந்தாங்க, அதில் வடை கொடுப்பாங்க.
ஆ ஆ
அவ்வளோ ஒரு மொறுமொறுன்னு அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
ருசியாக இருக்கு.
இட்லி கடை மட்டும் இப்போ இருக்குது.
இப்போ இட்லி கடை வச்சுக்கிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். என்ன? சரி, அண்ணன் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம நேரில் போய் கடையை போய் பார்ப்போம் வாங்க. வஞ்சிப்பாளையம் ஊருக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் மெஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்ல பசுஞ்சாணத்தை வச்சு மொழுகிருக்காங்க. சும்மா அப்படியே வீசலைங்க, ரவுண்ட் ரவுண்டா கையை வச்சு அப்படியே ரவுண்ட் ரவுண்டா விரிச்சிருக்காங்க பாருங்க. அழகா விரிச்சு கோலம் போட்டு ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு கடை மாதிரி இருக்கு அண்ணாமலையார் மெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த அழகா பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே கடைக்குள்ள போய் பார்ப்போம். அண்ணே வணக்கம்.
என் பேர் சுப்பிரமணியங்க.
சுப்பிரமணி
இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான்.
அக்காவை காட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, அவங்க.
அக்காவை வந்து அண்ணன் பார்த்த உடனே அக்காவை எதுக்கு காட்டுறாங்க அப்படின்னா, இது வந்து மகள் வழி ஒரு முறையான ஒரு இது ஹோட்டல் போய்கிட்டு இருக்கு
ஆமாங்க, ஆமாங்க, அவங்க அவங்க அம்மாட்டிருந்து வந்தது. அதனால அவங்க அவங்க
மகட்ட இருந்து. அதனால அக்காவை காட்டுறாங்க. அக்கா கொஞ்சம் பிஸியா இருக்காங்க, வரட்டும். அவங்க இப்போ கல் ஊத்திட்டு இருக்காங்க.
வருவாங்க.
சரி, இப்போ எனக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லுங்கண்ணே. இப்போ கடை வந்து எப்படி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாளா இருக்கு?
சரி, கடை வந்துங்க 5வது தலை கட்டினாங்க. இது நாங்கள் தலை கட்டினா எங்கள் முதல்ல தலைமுறை 5வது தலைமுறை.
அஞ்சா தலைக்கட்டுனா எனக்கு தலைக்கட்டுனா தெரியல. தலைமுறை. சரி சரி.
அதாவது வந்து 1897 ஆரம்பிச்சது. 137 வருஷம் ஆச்சு.
சரி சரி.
இப்போ நாங்கள் 5வது பேத்தி, இவங்க 5வது தலைமுறை.
இவங்க பாட்டி. வணக்கம் பாட்டி, உங்க பேரு?
வர சுமதி.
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 இவங்க வந்து அஞ்சாவது தலைக்கட்டுனா கிட்டத்தட்ட
ஆமாம், எங்களுக்கு முன்னே எங்கள் மாமனார் இவங்க அப்பா ஒரு 40 வருஷம் போட்டாங்க. அதுக்கு முன்னே அவங்க அப்பா, அதுக்கு முன்னே அவங்க அப்பா, இப்படியே தலைக்கட்டு பிள்ளைகளாம் வந்து வச்சுக்கலாம்.
பிள்ளை தலைமுறை, பிள்ளை தலைமுறை.
பிள்ளைங்க தலைமுறையா மாறி மாறி இந்த உணவும் வந்துகிட்டு இருக்கு.
மாறி மாறி. ஆமாம்,
இப்போ வந்து இது நான் வெளியே விசாரிச்சேன். இப்போ வரும்போது ஒருத்தர் சொன்னாரு, நீங்க சட்னி ஒன்று ஃபேமஸா வைக்கிறீங்களாமே, அந்த சட்னி வந்து என்ன முறையில அது வந்து உங்க கைப்பக்குவம் எப்படி அங்க காலத்திலேயே வந்ததா, இல்ல நீங்க ஒரு
சரிப்பா. அந்த காலத்துலேருந்தே அதே, அந்த காலத்துலேருந்தே அதே சட்னி தான்ப்பா.
இதே சட்னி வரமிளகா சட்னி?
வரமிளகா சட்னி தான், வரமிளகா சட்னி தான்.
ஏன்னா இந்த ஊர்ல பார்த்தவரே சொன்னாரு, அது எப்படி வைக்கிறாங்கன்னு கூட தெரியாது, ஆனா அவ்வளவு சுவையா இருக்கும் அப்படின்னு.
ஒன்றும் இல்லைப்பா, கடல, தேங்காய், வரமிளகாய், உப்பு.
தம்பி 2 5
வரமிளகா, ஆனா உப்பு அது சரியான அளவுல போடணும்.
உப்பு வரமிளகா வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கணும். பெஸ்ட்டு மிளகா வாங்கணும்.
2 இட்லி 2 தோசை 90 ரூபா.
கடலையும் அப்படிதான் நல்லா கடலை வாங்கணும்.
சரி சரி சரி. நீங்க இட்லி அதெல்லாம் மாவு அரைக்கிறதும் கொஞ்சம் பக்குவமா அரைப்பீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த சின்ன பொடி கடலை சின்ன கடலை. ஆமா சாமி, கைப்பக்குவம் தான், கைப்பக்குவம் தான்.
என்னென்ன உணவுலாம் இப்போ இங்க கொடுக்குறீங்க?
நான் இதான் இதில் இருக்கிற சாமி இட்லி தோசை.
இப்போ இதுல இருக்கு இட்லி, தோசை, முட்டை தோசை, ஆனியன் ஊத்தப்பம், பிளைன் ஊத்தப்பம், நெய் தோசை, பொடி தோசை, நெய் பொடி தோசை, ஆம்லேட்.
இட்லி தோசை முட்டை தோசை ஆம்லேட்டு.
இதை தாண்டி வேற எந்த ஐட்டமும் பூரி, பொங்கல் இதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லைப்பா. நாங்கள் 2 பேர் தான்.
வடை நீங்க ஓ இது அப்போ நீங்களும் தான் ரெண்டு பேரா சேர்ந்து தான் செய்றீங்க.
ஓ, அப்பாவும் நான் தான்.
வேற எந்த உதவியாளர் யாரும் கிடையாது.
ஆமாம் சார். இல்லை, 2 பேர் இருக்கிறாங்க வேலைக்கு.
வேலைக்கு இது கழுவ கொல்ல.
ஒரு பாட்டி, ஒரு பாட்டி இருக்கிறாங்க, 15 17 வருஷம் ஆச்சு எனக்கு வந்து.
சரி சரி சரி.
ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்களும் வந்து 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு. இதில் நீங்கள் வந்து காலை மட்டும்தானா இல்லை மாலை சாயந்தரம்?
சாயங்காலம் சாயங்காலம் மதியம் கிடையாது.
மதியம் கிடையாது. மதியம் சாப்பாடு அந்த மாதிரி முடியாது உங்களால் அவ்வளோ நேரம்.
முதல் போட்டிருந்தா இப்போ போட முடியறதில்ல, முடியறதில்ல. அதனால எனக்கு 57 ஆச்சு.
உங்கள் வயசு என்ன பாட்டி? இன்னும் உழைக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க, அவ்வளோ அழகா.
எனக்கு 57, அவருக்கு 67.
67 அதனால உழைச்சிக்கிட்டே இருக்கியே.
67.
காலையிலே எந்திரிச்சிடணும்.
ஆமாம், இப்போ 5 மணிக்கே எந்திரிச்சிருவோம். அவர் நேரத்தில் எந்திரிப்பார், நான் 5:30க்கு தான் எந்திரிப்பேன்.
ஏன் எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு சுத்தமாக அந்த முன்னாடி போட்டிருக்கீங்களா சாணத்தில் வட்டம் போட்டிருக்கு, அது யார் போடுறது?
சரி, அது எங்கள் பாட்டி.
பாட்டி. அருமையாக போட்டிருக்காங்க, ஒரு கோடு கூட விடாம.
எங்கள் பாட்டி
சும்மா தெளிச்சு, எங்க ஊர்ல எல்லாம் தெளிச்சு தான் விடுவாங்க. நீங்க வந்து அழகா அதை வளைச்சு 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 போட்டு ஆ ஆ பாட்டி போட்டிருக்காங்க.
அது வலிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. நேற்று வலிச்சோம். அந்த கோலம் போட்டது எங்கள் பாட்டி. பாட்டி.
அவ்வளோ அருமையா போட்டு வச்சிருக்காங்க. அதுவே வந்து ஒரு சுத்தமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது, அப்படிதானே?
ஆமாம் சாமி, நாங்கள் எங்களுக்கு வேற எதுவும் கிடையாது.
ஆ
நாங்கள் தயாரிக்கிறது எல்லாமே சட்னியிலேருந்து.
சரி சரி சரி. எல்லாமே நீங்க அரைக்கிற மசாலா தான்.
ஆமாம் ஆமாம், கடையிலேருந்து எதுவுமே வாங்க மாட்டோம்.
ஆ சரி, கடையிலேருந்து எதுவுமே வாங்குறதில்ல.
அந்த சாம்பார் தூளோ ரசப்பொடியோ எதுவும் வாங்க மாட்டோம்.
ஆ
நாங்கள் செய்யறது தான் எல்லாமே.
செய்கிறது தான்.
இட்லி பொடிக்கும் நாங்களே தான் அரைச்சிக்குவோம்.
சரி சரி. உங்களோட சமையலறை கூடத்தை பார்க்கலாமா நாங்கள்?
பாப்பா
மக்களுக்கு வாங்க ஐயா பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா சமையலறைக்குள்ளே வரலங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் இருக்குது. இது ஹோட்டல்னாச்சுன்னா எப்படியெல்லாம் டேபிளை போட்டு கச்சாமச்சான்னு வச்சு என்னமோ பண்ணுவாங்கல்ல, பட் எதுவுமே இல்லை. இங்கே வந்து பாருங்க, வீட்டு அந்த பாட்டியோட சமையலறை வீடு தான். வீட்டில் ஒரு கிச்சன் வச்சிருந்தா எப்படி வச்சிருப்பாங்க, அதே மாதிரி தான் எல்லா ஜாமானத்தையும் பெட்டியில போட்டு டப்பால போட்டு பாட்டியோட கைப்பக்கத்தில்.
அதே மாதிரி தானே
அது வந்து பாரு, கல்லும் அதே மாதிரி தான், வீட்டு கல்லு தான்.
வீட்டு கல்லு தான்.
ரெண்டு கல் வச்சு பெரிய கல், ஹோட்டல்லாம் பெரிய கல் தானே வைக்கணும், அப்படிலாம் வைக்க மாட்டிய.
அதனால சாமி இந்த கல்லு தான்.
இந்த கல் 4 கல் வச்சிருக்காங்க. டக்கு டக்குன்னு ஒண்ணு வரலன்னா தூக்கி வச்சுட்டு இன்னொன்னு வச்சிருவீங்க. இப்போ பாருங்க, அழகான தோசை போட்டுட்டு இருக்காங்க பாட்டி. அந்த இதுக்கு ஒரு சைஸ் என்ன, இந்த சைஸுக்கு அந்த மாதிரி தோசை வந்துடும். இந்த கல் கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஆமாப்பா
வீடுகளில் வந்து இதோட கொஞ்சம் சின்ன கல் தான் வைப்பாங்க.
ஆமாப்பா, அது இந்த கல்லு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, ஆனியன் தோசைனாலும் என்ன முட்டை தோசைனாலும் என்ன தோசைனாலும் வந்துடுவாங்க. இந்த மாவு தான் இருக்கிறதுல பாட்டிக்கு சீக்கிரட்டான ஒரு மாவு. இவ்வளோ அழகாக அருமையான ஒரு மாவு ஊற்றி வச்சிருக்காங்க. இது வந்து எத்தனை மணி வரைக்கும் பாட்டி கடை நடத்துவீங்க காலையில?
காலையில் 7:15க்கு திறப்பப்பா, 11 மணி மட்டும் இருக்கும்.
11 மணி வரைக்கும்.
சாயங்காலம் 6:45க்கு திறந்தோம்னா 9:30 மட்டும். அப்புறம் முன்ன பின்ன ஆகும்.
9:30 வரைக்கும் கிடைக்குது பாருங்க இட்லிலாம். எங்க ஊர்ல இட்லிலாம் 7:30 8 மணி ஆனா காலி ஆகிடும். இப்போ உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் அங்க இருந்தாங்கன்னா எங்களுக்கு செல்வ செழிப்பா இருக்கும். இப்போ இங்க வாங்கல.
எல்லாருமே கூப்பிடுறாங்க எங்களைய, வாங்க போலாம் வாங்க போலாம். சின்ன புள்ள மெட்ராஸுக்கு வாங்கன்னு கூப்பிடுது.
ஓ அங்க
நம்ம தொழில் நம்ம ஊர்ல அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அது இல்ல, இத்தனை வருஷமா யார் பாப்பா? அதுக்கப்புறம் அடுத்ததா ஒரு தலைமுறை இல்ல, அடுத்ததா இவங்க உங்க பேர.
நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
தலைமுறை கொண்டு வரக்கு.
கொண்டு வர்றதுக்கு. ஆனா உண்மையில நல்ல ஒரு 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 சந்தோஷமா திருப்தியான ஒரு தொழில் தானே என்ன?
ஆமா சாமி, எந்த கலப்படமும் இல்லை சாமி. நாங்கள் எதுவும் போட மாட்டோம், அஜினோமோட்டோவோ எதுவும் கிடையாது.
ஆமா,
நாங்கள் இயற்கையாக தயாரிக்கிறதா, நாங்கள் ஆட்டுற மாத்தான் எல்லாமே நாங்கள் தான்.
கிடையாது. ஆ,
வெந்தயமும் நாங்கள் தான். இட்லி வந்து வெந்தய இட்லி, தோசை வந்து உளுந்து தோசை.
உளுந்து தோசை
அதே இல்லை சாமி, சாப்பிட்றவங்க திருப்தியாக சாப்பிடணும், எந்த இடத்துல வரக்கூடாது. அவங்க வயிற்றுக்கோ சாப்பிட்டு வர அந்த கடையில் சாப்பிட்டு இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்கிறது தான் இருக்கக்கூடாது.
15 வருஷமா 20 வருஷமாலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
26 வருஷம் ஆச்சு சாமி. என்னையோட மூணாவது தலைக்கட்டுக்காரங்க கூட வந்து சாப்பிட்றாங்க இப்போ. அப்பா காலத்து அப்பச்சி காலத்துல இருந்து இப்போ அம்மா அதை தொடங்கினாங்க.
ஆ
அப்போ இருந்து சாப்பிட்றவங்களாம் அவங்க சொல்லுவாங்க. திருப்பூர்லேருந்து ஒருத்தர் வருவார், அவர் சொல்லுவார், நான் இதோட
ஆ சாப்பிட்றதுக்கு உங்க ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு திருப்பூர்ல இருந்து வர்றாங்க.
திருப்பூர்லேருந்து நிறைய வர்றாங்கப்பா, திருப்பூர்லேருந்து நிறையா வருவார்.
ஆ
ஒருத்தர் கவுன்சிலர் இருப்பாங்க, அவர் மூணாவது தான் நான் என்கிட்ட சாப்பிட்றாரு.
இங்க வந்து
முதல்ல அப்பச்சிக்கிட்ட சாப்பிட்டுருக்கிறார் சின்ன பையன்ல.
ஆ
அப்புறம் நான் கடையில் அங்கே இருக்கிற போது அம்மா கிட்ட சாப்பிட்டுருக்கிறாரு. இப்போ எங்கள் கடையில் வந்து சாப்பிட்றாரு.
ஐயோடா.
ஒடக்காடுல இருக்கிறார் அவர்.
ம்
எல்லாருமே நிறைய திருப்பூர்லேருந்து நிறைய வருவாங்க. கருவம்பாளையம், திருப்பூர், வெள்ளியங்காடு அங்கிருந்தெல்லாம் வருவாங்க.
ஆ
நிறைய தெரிஞ்ச நீ சாப்பிட்டு போய் சொன்னீங்கன்னா இன்னொருத்தர் வருவாங்க.
ஆமா, தேடி வந்து சாப்பிட்றதுக்காக வராங்க.
அப்படி தெரியும். ஆமாப்பா.
கல் காயுது பாட்டி, குறைச்சி வச்சுக்க.
அது நிக்கல வந்து தோசை வேணும்னு கேட்டேன். ஏ தோசை வேணுமாப்பா?
ம் நீங்க பயன்படுத்துகிற எண்ணெல்லாம் எப்படி பாட்டி?
கல்லெண்ணெய் தான்ப்பா.
நல்ல கடலை எண்ணெய்.
கல்லெண்ணெய், கடலெண்ணெய்,
ஆ, பாம் ஆயில் அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்படி கட்டுப்படியாது?
கல்லெண்ணெய் தான். அதான் நாங்கள் எல்லாரும் 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம், நாங்கள் 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம் தோசை.
ஆ ஓ சரி, 5 ரூபா கூட கொடுத்தாலும்.
அப்புறம் நாங்கள் சொந்த ஆள், உனக்கு கூலி வந்து எங்களுக்கு 2 பேர்த்துக்கு சாப்பாடு போக கூலி கிடைச்சா போதும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், கூலி கிடைச்சா போதும். அதுவே பெரிய விஷயம். ஒரு உணவகம் நடத்திட்டு
நாங்கள் வந்து தொழிலாக செய்யல, எல்லாரும் சாப்பிடணும், நமக்கு திருப்தியாக போகணும், நம்மளுக்கு ஒரு வருமானம் வேணும், அதுதான்.
ஆ சாப்பிடணும். கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இப்படி செய்கிற எத்தனை பேர் இருக்காங்க? தொழில் இருந்து ஹோட்டல் வச்சா நல்லா
என்னப்பா
ஒரு ஆம்லெட் தம்பி.
சம்பாதிச்சிடலாம், ஒரு தலைமுறையிலே பெரிய அளவில் சம்பாதிச்சிடலாம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்க.
நான் அப்படி இல்லைப்பா, எங்களுக்கு போதும்.
ஆ
பிள்ளை ரெண்டு கல்யாணம் ஆயாச்சு, நாங்கள் 2 பேர் திருப்தியாக இருந்தால் சரி, அவ்வளோதான்.
ஆ அப்படின்னா அந்த எண்ணத்தில் ஓடிட்டு இருக்கிய.
ஓடிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு 2 பேர் ஐநம்மா கடை நடத்துகிறோம், 2 பேரும் பாட்டி இருக்கிறாங்க, அவங்க 2 பேர் வேலை
பாட்டியும் இருக்கேன். இப்போ அந்த பாட்டி உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க.
ஹெல்ப்பாக இருக்கிறாங்க.
17 வருஷமா இருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம் சாமி, 17 பாட்டி வந்து 17 வருஷம் ஆச்சு, ஒரு அம்மா வந்து 10 வருஷம் ஆச்சு.
ம்
பாட்டிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால ஆமாம் இன்னுமே செய்யறாங்கப்பா, இன்னுமே செய்யறாங்க.
அப்படியா? ஆனாலும் உங்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு செய்கிறாங்க. பாருங்க, தக்காளி குழம்பு இட்லிக்கு வந்து நீங்கள் தக்காளி குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். தக்காளி குழம்புனா தக்காளி வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடுவாங்க. நான் வெங்காயமே இல்லாமல் தக்காளி அழகாக ஒரு சால்னா மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம கண்டிப்பாக. இப்போ நம்ம பாட்டியோட உள்ள அறையில் இருக்கோம். ஒரு சதுரம் கம்மியான ஒரு அளவான ஒரு இடம் தான். இதில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே ஒரு ஆர்டர் பண்ணாங்கன்னா ஆர்டர் வாங்கி பண்ணுறதுக்கும் பண்ணுவாங்க. ஒரு ஆர்டரெல்லாம் நீங்கள் வெளியே ஆர்டர் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அதுக்கெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா மொத்த ஆர்டரை அவங்க அப்படியே செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான பாத்திரங்கள் எல்லாமே சில்வர் பாத்திரங்கள் தான். அலுமினிய பாத்திரம் வச்சு இந்த ஹோட்டல்களை நடத்துகிற மாதிரிலாம் இல்லாமல் எல்லாமே சில்வர் பாத்திரம் தான் வச்சுருக்காங்க. இந்த உழைப்பு எல்லாத்தையுமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்கன்னா பெரிய ஆச்சரியம் தான். இப்போது சமையல் செய்கிறவங்க சமையக்காரங்க தான், ஏதாவது கடை தான் ரொம்ப பழசு. ஆனால் மாவு அரைக்கிறதுக்கு ஏதோ ஒரு மிஷின் வச்சிருக்கீங்களா என்ன?
அரைக்கிறது சாமி.
ஆ
இதுல வந்து மாவு மட்டும் அரைச்சுக்குவோம்.
ஆ
வெந்தயமெல்லாம் அங்கே பெரிய கல் இருக்குது, அதில் அரைச்சுக்குவோம்.
ஓ, இதுக்குன்னு மிஷினு. இது கிரைண்டர் வந்து நம்மளும் கிரைண்டர் வந்துருச்சு.
ஏன்
ஆனால் கிரைண்டர் மாதிரி இல்லாமல் வேற மாதிரி இருக்குது. என்ன
இது வந்து அரைக்கிற மிஷின் சாமி.
மாவு மட்டும் அரைக்கிறதுக்கு, அரிசி மட்டும் மாவு.
மாவு மட்டும் அரிசி மட்டும் அரைச்சி, அப்புறம் வெந்தயமெல்லாம் அரைக்கிறது அந்த
இங்க பாருங்களேன், அரிசி மாவு வந்து அரைச்சி வச்சிருக்கிறாங்க.
வெந்தயம் அந்த பக்கம் ஆட்டு விட்டுட்டு இருக்குது.
இது வந்து மாவு, இது ஒரு வேகமா அரைக்குமா? நம்ம கிரைண்டருக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
இதுல சீக்கிரம் அரைச்சிடலாம் சாமி, சீக்கிரம் அரைச்சிடலாம்.
சீக்கிரம் அரைச்சிடலாம்.
ஆனால் கொஞ்சம் சூடு வரும். சூடு வர்றது தண்ணிக்குள்ள வச்சு அப்புறம் சூடு வந்துடும்.
ஓ, மாவே சூடாகும்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கை பக்குவத்தில் பண்ணி ரெடி பண்ணிக்குவேன்.
ஆமா, ஏன்னா பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த டைம்னு உங்களுக்கு தெரியும். அதை விட இது பரவாயில்லையே.
ஆமாம் சாமி.
இது இதெல்லாம் எவ்வளோ ரொம்ப நாளாக இது யூஸ் பண்றீங்களா? அதை
இது ஒரு 8 வருஷம் ஆச்சு சாமி வாங்கி.
8 வருஷமா யூஸ் பண்றீங்க. இது நல்லா இருக்கு.
அதுக்கு முதல்ல இருக்கலாம் எந்த இதுவும் இல்லை, புளிக்கிறது இல்லை, நல்லா ஈஸி வேலை, கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடுது பார்க்கலாம்.
உங்களுக்கு எந்த விதத்துல குறை இல்லாம இருக்கு. கிரைண்டரை விட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இப்போ திடீர்னு ஒருத்தவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் கொடுத்தாலும் டக்குன்னு
அது அது 2 நாளைக்கு முதல்ல சொல்லுவோம்ப்பா.
ஆ ஓ
அப்பதான் அரிசி ஊற வைக்கணும்ல, அரிசி ஊற வச்சு பக்குவமாக எல்லாம் பண்ணுவோம். திடீர்னு கேட்டால் 100 இட்லி எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். 100 இட்லி 200 இட்லி அதுக்கு மேலே கொடுக்க முடியாது.
கொடுக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பெரிய ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி மாவு வச்சுருப்போம். ஏன்னா ரொம்ப மாவு வச்சா புளிச்சு போயிடும். அப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள் மாவெல்லாம்.
சரி சரி, வெளியில தான் வச்சிருப்பீங்க.
அதனால் வெளியே தான் வச்சுருப்போம், வெளியே தான் இருக்கும். அதனால அளவுக்கு அளவு அரைச்சிக்குவோம்.
ம்.
அது இப்போ அரைச்சிருக்கிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லா கூட்டமாக இருக்கும்.
அதனால இப்போவே கொஞ்சம் அரைச்சி கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கலாம்.
ஆமாம் சார். இப்போ வச்சா தான் நாளைக்கு கலக்கி புளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
புளிக்கும். ஆமாம் ஆமாம், புளிக்க தெரியாது.
அதுக்குள்ளே வெந்தயம் ஆட்டு போடுதுப்பா. வந்து அரிசி அரைச்சிருவோம்.
ஆ வெந்தயம்.
வெந்தய இட்லி தான், வெந்தய இட்லி தான்.
இப்போ இட்லியில் வெந்தயம் கலந்து தான் இப்போ எல்லா இட்லியும் வெந்தயம் மட்டும்.
வெறும் வெந்தயம் மட்டும்தான். அது லைட்டு போட்டு
வெளிச்சம்.
வெறும் வெந்தயம் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
ஆ ஆ அது மட்டும் இதில் அரைச்சிக்கிறது.
அரைச்சிக்கிறது சாமி. உளுந்து அது வந்து சட்னி மட்டும் ஆட்டுவோம். இது வந்து வெந்தயம் சட்னி சாம்பாருக்கு அது.
வந்து
இதில் வெந்தயம் மட்டும், வெந்தயம் உளுந்து இப்படி வேணுங்கிறத அரைச்சிக்கிறோம். இன்னொரு பொடி
வணக்கம்.
அதான் பார்த்த மாதிரி இருக்கே.
என்னைய பார்த்துருக்க மாட்டிய?
ஆமா, வாரம்
யார் உங்க என்ன பேர் உங்களுக்கு? பேரு பேரு மேரி.
பேர் மேரி. ம்.
எத்தனை வயசு?
அது 88 வயசாச்சு.
88 வயசுங்க. இது வச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
88 வயசுல இந்த பாடம் வாட
அப்படியா?
செய்யறதுப்பா. அதனால அவங்க வீட்டில் 10, 20, 15 வருஷம், 15 வருஷம் ஆச்சு.
17 வருஷம் ஆச்சு.
அவர் இறந்தார். கூட்டிகிட்டு வந்தா கோயம்புத்தூர்ல இருந்து, இல்லை மதுரையில் இருந்தோம். அவர் இறந்து கூட்டிகிட்டு வந்தா. கூட்டிகிட்டு வந்து இவங்க வீட்டுக்கு வந்தேன். இத்தனை வருஷமாக 18 வருஷமாக இவங்க வீட்டில் தான் இருக்கேன்.
ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க செய்யறதுனால நல்ல வேலை பண்ணலாம், நல்லா இருக்கு. வெளியே கோலம்லாம் போட்டது நீங்க தானா?
ஆமாம்.
நல்லா அழகா போட்டிருக்கீங்க.
போலாம்.
போட அது வேற பிடிச்சிங்களா?
ஆமா,
நான் தான் போடுறேன். அந்த இவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கோலம் நல்லா இருக்கு.
இன்னும் பெரிய பெரிய கோலம் போடுவேன். சாப்பாடு அந்த காலத்துல பழமொழி.
அடுப்பெல்லாம் தொடச்சி சாணி போட்டோம்.
இவங்க வந்து எனக்கு 10 வருஷம் ஆச்சு.
அப்பெல்லாம் அடுப்பு தானே, அதுக்கு பிறகு தானே ஸ்டவ் இதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. அதான் நைட்டு தினமும் நைட்டு தொடச்சிருவியா? நல்லா தொடச்சிருவியா?
ஆமா, நல்லா அம்மா தொடச்சி சாணி போட்டு அடுப்பில் கோலம் போட அப்படி கோலத்தை எடுத்துடுவோம்.
ஆ
அந்த காலத்தில் பழைய சட்டியில் சோறு இருக்கணும்னா திறந்து பார்க்க வருவாங்களாம்.
ஆ ஆ
சட்டியில் சோறு இருந்தால் தெரியும் எடுத்துட்டு போகலாம்.
சிவனும் பார்வதி வந்து சட்டியில் சோறு தான் பார்ப்பாங்களாம். அதனால உங்க வீட்டுக்கு உங்களுக்கு
அந்த காலத்தை பார்த்து வச்சிருந்தோம்.
அதை இன்னும் நீங்க முறையை ஃபாலோ
இப்போ அவங்க பிறகு ஸ்டவ் வந்துருச்சு. அதை யார் சாணி போட்டு போடுகிறது?
இதெல்லாம் அதானே சாரி பேர் இதெல்லாம் அழகா போட்டு நல்லா விளைவிச்சு.
இதை ஆளை வச்சு போடுகிறாங்க.
இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்காங்க, அவங்க வந்து வளைச்சு விட்டுருவாங்க.
கோலம் நான் போட்டேன் வந்து காலையில்.
இதை வச்சு போட்டுருவாங்களோ?
கையில தான் செய்வாங்க,
ஆமாடா, அந்த வலிச்சு
கையில தான் செய்வாங்க.
கையில.
வர்றது அவங்களுக்கு தான் தெரியும். நல்லா வலிச்சு விடுவாங்க.
சரி சரி சரி. இப்படி இப்படி வருவாங்க.
ஆமாம்.
இது இருக்கிறது எவ்வளோ சுத்தமாக இருக்குது பத்திலா? நீங்கள் என்ன டெட்டால் போட்டு வளர்க்குனாலும்.
இப்ப இந்த அம்மா வந்து 10 வருஷம் ஆச்சு அந்த
ஆ.
சரி.
அவங்க விலை கழுவுவாங்க, துணி கிணி துவைப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க.
ஆ
இவங்க வந்து இந்த மேல் வேலையெல்லாம் கூட்டி ஆம்லேட் வெங்காயம் அரியறது, தோசைக்கு வெங்காயம் என்ன அரியறது, அந்த வேலையை செய்வாங்க.
ஆ
ரெண்டு பேரும் ஏந்து கலந்து செஞ்சுக்குவாங்க.
நல்லா அழகாக செஞ்சுக்கிட்டீங்க.
இவங்க வந்து
இல்லை, நீங்கள்லாம் செய்கிறதுனால தான், பெண்களாக செய்கிறதுனால தான் பக்குவமாக அழகாக இருக்குது, சுவையும் நல்லா இருக்குது.
அந்த மாவு இவங்கள நான் போட்டு கொடுத்தேன்னா இவங்க அரைச்சி எடுத்துருவாங்க.
சரிங்க, ஹோட்டலை 100 வருஷம் பழமையான ஒரு ஹோட்டலில் நம்ம வந்து சுற்றி பார்த்தாச்சு. இப்போ அதை சுவையை டேஸ்ட் பார்க்கணும்ல. ஆனால் இலையை போடுங்க. கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு அதை சொல்கிறேன். இந்த பக்கம் திருப்பூர் மாவட்டத்து, ஏன்னா அக்கா இப்போ சொன்ன மாதிரி திருப்பூர்ல இருந்தெல்லாம் வந்து சாப்பிட்றாங்களாம். அப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க நீங்கள் உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து வருவாங்களாம் பாருங்க.
திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி எல்லாம் வருவாங்க.
இப்போ ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சிருந்தா, அந்த அண்ணாமலையார் மெஸ் தெரிஞ்சிருந்தா எனக்கு வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. இது எந்த ரோடுன்னா இங்கேருந்து திருப்பூர்லேருந்து அவினாசி போகிற ரோடு, அவினாசி போகிற ரோட்டில்
அவினாசி, Palladam to Avinashi, Palladam to Avinashi road, Avinashi.
Palladam to Avinashi route, அந்த ரூட்டில் இருக்குதுங்க. வெந்தய இட்லி சின்ன வயசில் சாப்பிட்டது. இப்போ எல்லாமே அரிசி மாவு இட்லி தான். இவர் இன்னைக்கு நமக்கு சாம்பார் கொடுத்து வைக்கல. இன்னைக்கு என்னன்னா இந்த தக்காளி குழம்பு, தக்காளி குழம்பும் அதே மாதிரி சட்னி, அவங்களுடைய ஃபேவரட் சட்னி, எப்பவும் வழக்கமாக வைக்கிற சட்னி. இப்போ தக்காளி இதை வைப்போம். கறி குழம்பு மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு உண்மையிலே. ஏன்னா நான் பார்க்கும்போதே சொன்னல சால்னா மாதிரி இருக்குன்ட்டு. இப்போ டேஸ்ட் பார்த்தா காலையிலே சாப்பிட்ற கறி குழம்பு மாதிரி இருக்கு, தக்காளி குழம்பு. ஆனால் இப்போ சட்னி,
புதினா சட்னி.
இது வேர்க்கடலை சட்னி. இதில் வந்து உடச்சக்கடலையும் போட்டிருப்பீங்களோ?
இல்லை இல்லை, ஒன்லி பொட்டுக்கடலை மட்டும்தான்.
பொட்டுக்கடலை மட்டும். பொட்டுக்கடலை சட்னி, வேர்க்கடலை இல்லை, பொட்டுக்கடலை சட்னி. அதனால தான் என்ன பொட்டுக்கடலை வாசனை வருதுன்னு பார்த்தேன். வேர்க்கடலைக்கு வேறு சம்மந்தம் இருக்குமே.
வரமிளகா சட்னி,
பெரிய பெரிய ஹோட்டலில் நம்ம சாப்பிடும்போது அந்த சட்னிகள் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. இது புதினாவானே? புதினா சட்னி.
புதினா சட்னி.
இதுவும் டெய்லி கொடுப்பீங்களா? எப்படி டெய்லி உண்டு.
டெய்லி டெய்லி இருக்கும்.
எல்லாமே அருமைங்க. ஒரு ஒரு கல் தோசை மட்டும் போட சொல்லணும். தோசை பாட்டி எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போம். அவங்க வந்து 100 வருஷமா அந்த சுவையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு. ஏன்னா அவங்களுடைய தொழிலா தொழிலா பண்ணாம அது ஒரு ஆத்மீகமான ஒரு விஷயமா பண்ணும்போது அதை கண்டிப்பா நம்ம பாராட்டணும். அதனால தான் நான் சொல்றது. ரைட், சரி, நானும் பேசிக்கிட்டே இருக்கேன். பக்கத்துல ஒரு அண்ணன் பார்த்துக்கிட்டே இருக்காப்ல. பயவுல நானும் தான் சாப்பிட்றேன், என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான்னு கேட்டிருப்பாப்ல நினைக்கிறேன். எப்படிண்ணே இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்க ரொம்ப நாளா வர்றீங்களா?
லோக்கல் தான்.
லோக்கல் தான். எத்தனை ரொம்ப நாளா தெரியுமா அந்த கடை?
ஆ தெரியும்.
எவ்வளோ குறைஞ்சது எவ்வளோ நாள் வருவீங்க?
நான் இங்கே தான் லோக்கல், மங்களம் தான்.
ஆமாண்ணா, நீங்க உங்களா பிறந்ததுலேருந்தே வர்றீங்களான்னு இருக்கு இந்த கடைக்கு. இந்த கடை
எனக்கு தெரிஞ்சு 15 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கு கடை.
15 வருஷத்துக்கு மேலேயே வந்துட்டு இருக்கியா? அதுதான் கேட்குறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து வருஷக்கணக்காக வந்துகிட்டு இருக்காங்களா ரெகுலரா. இப்போ அதுவே பெரிய விஷயம் இல்லை.
காலையில் டிஃபன் வந்து ஒரு டைம் ஆகாது வீட்டில், சாப்பிட்டா வேலை முடியும்.
வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு தோசை ரெடி பண்ணுமா. தோசை பாருங்க, அரைவட்ட நிலா. அந்த கல் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? போடுறதுக்கு அருமையாக இருக்குது. அதில் போட்டால் ரவுண்டாக வந்துடும். எந்த ஒரு அளவு மாறுறது, பெரிய கல்லில் போட்டால் தான் அளவு மாறும். ஒரு தோசை ஒரு தோசை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏன் ஹோட்டல்னே சொல்லக்கூடாதுங்க, அண்ணாமலையார் வீடு. என் வீட்டில் நம்ம வீட்டுகளில் உள்ள வீட்டம்மாக்கெல்லாம் எவ்வளோ போட்டு தருவாங்களோ, எந்த மாதிரி டேஸ்ட்டில் தோசை ஊற்றி தருவாங்களோ அந்த மாதிரி தான். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீலே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது வந்து தக்காளி குழம்புக்கு இந்த தோசை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு காரம் அப்படியே லைட்டாக காரம் ஃபீல் ஆகுது, பட் ரொம்ப காரமாக அது வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அருமை அருமை. நீங்கள் முதல்ல வந்து தோசை சொன்னீங்கன்னா தோசையே ஒரு 4 தோசை சாப்பிட்ருவீங்க. அந்த மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்கு. இன்னொரு தோசை, இன்னொரு தோசை. அப்பா சாப்பிட்டு விட முடியலங்க நம்மளால. அது சட்னி வரைக்கும் வலிச்சு சாப்பிடணும் போல தான் இருக்கு. இலை வச்சிரும் சாமி, வச்சிரும் வச்சிரும். அந்த இலையில பட்டு நம்ம வலிச்சு சாப்பிடும்போது அதில் வந்து அந்த இலையோட வாழை இலையோட டேஸ்ட்டும் சேரும்போது அவ்வளோ அருமையாக இருக்கு. அடடா, சட்னியே விடலை. ஏ லிக்கிங் is குட்டுன்னு கேஎஃப்சிலையும் போட்டிருக்காங்கங்க, அதனால தப்பு இல்லை. கேஎஃப்சியில் போய் பாருங்க, கையை நக்கிறது நல்லது அப்படின்னு இங்கிலீஷில் போட்டிருக்கான். அதனால நம்ம நக்கிறவங்களாம் கேவலமாக நினைக்காதீங்க. வெள்ளைக்காரனே சொல்லியிருக்கான். வெள்ளையா இருக்கவங்க போய் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவீங்களா அந்த மாதிரி.
சாப்பிட்டாச்சு, நல்லா சாப்பிட்டு முடிச்சு. இப்போ காலையில் உணவை, சிம்பிளான உணவு, வீட்டு உணவை சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பாரம்பரியமான ஒரு ஹோட்டல்களுக்கு வந்தால் போதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ அண்ணாமலையார் மெஸ் நம்ம வந்து இன்றைக்கி சாப்பிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அண்ணாமலையார் துணை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மெஸ்ஸுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்க, அதாவது நம்ம திருப்பூருக்கு பக்கத்தில் வஞ்சிப்பாளையம் போனீங்கன்னா, இல்லை போகலன்னா கூட உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக ஒரு காலை உணவு சாப்பிடணும் அப்படின்னு வச்சிங்கன்னா குடும்பத்தோடு வந்து கூட சாப்பிடுங்க. கண்டிப்பான நல்ல ஒரு உணவகம். சரி, இப்போ அண்ணன் இன்னொருத்தங்க வந்திருக்காங்க. அண்ணன் பேருன்னு?
முத்துக்குமார், வேலவன் முத்துக்குமார்.
வேலவன் முத்துக்குமார். இங்கே ஒரு உள்ளூர் தானுங்களா?
நான் அங்கே மங்களம்.
மங்களம், ரைட்டு.
மங்களம்.
இப்போ இந்த சாப்பாடு கடையை தேடி வந்திருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இந்த கடை எப்படி, என்ன ஏது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், உங்களுடைய உணர்வு.
இந்த பகுதியிலே வந்து ஒரு பாரம்பரியமா வீட்டு முறையில சுவையாகவும் தரமாகவும் ஆரோக்கியமாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு கடை இந்த கடை தான்.
ம் கேட்குறவங்க எல்லாரும் ஆரோக்கியத்தை தான் மெயினாக சொல்றீங்க.
ஆமா, அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கோ, அவ்வளோ ஆரோக்கியமாகவே இருக்கு. என்ன ம்
இப்போ நம்ம சாப்பிட்டு வெளியே போனோம்னா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அந்த ஒரு நிறைவு இருக்கு.
வீட்டில் சாப்பிட்டு வெளியே வந்த மாதிரி.
வீட்டில் சாப்பிட்ட மாதிரி நிறைவு இருக்கு. மறுபடியும் சாப்பிடும் பொழுது அந்த மாதிரி ஒரு நிறைவான ஒரு இது.
வந்து மறுபடியும் வந்து ம்
இங்க வந்து வீட்டு விசேஷங்களுக்கு கூட நாங்கள்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு போவோம்.
ஓ, அதுவும் பண்ணுவீங்க நீங்கள்?
ஆமாம், வீட்டு விசேஷங்கள், எங்களுடைய இந்த ரோட்டரி அமைப்பில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எல்லாமே வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து புக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
ஆ எடுத்துகிட்டு போவீங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணியே வாங்கி சாப்பிடுவீங்க.
ஆமாம், ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம்.
அப்போ அவங்களுக்கும் ஒரு நிறைவான ஒரு விருந்து கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி.
அருமை அருமை.
ஸோ இப்போ நான் தோசையுமே அரைச்ச குழம்பு, தேங்காய் சட்னி சாப்பிட்ருக்கேன்.
இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறது என்னென்ன சாப்பிட்றிய? தோசை. என்ன? இப்போ இதுக்கு பேர் அரைச்ச குழம்பு. அவங்க தக்காளி குழம்புனாங்க, நீங்கள் அரைச்ச குழம்புங்கிறீங்க.
தக்காளி குழம்பு, தக்காளி குழம்பு அது வீட்டில் செய்வாங்க.
வீட்டில் செய்கிறதுனால அது அரைச்ச குழம்பு.
ஆமாம், அரைச்ச குழம்பு.
அதுக்கு பேர் இந்த கொங்கு மண்டலத்தில் அது ஒரு பேர்.
ஆமாம் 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 ஆமாம்.
அருமை அருமை, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
அண்ணே வணக்கண்ணே, உங்கள் பேருண்ணே?
நந்தகுமார்.
நந்தகுமார். எப்படிண்ணே நீங்கள் எப்படி எவ்வளோ நாளாக வர்றீங்க அந்த கடைக்கு?
நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே வந்துட்டோம்.
10 வருஷம் மேலே இருந்துட்டு இருக்கியா?
ஆமாம், நாங்கள் சுல்தான்பேட்டை எங்கள் ஊர்.
ஆ ஆ
நாங்கள் 4 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து இங்கே சாப்பிடணுன்னு தான் வந்திருக்கோம்.
ஆ ஓ, வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
ஆமாம், இன்னைக்கு பொண்ணுக்கு லீவு.
ஆ
இந்த கடைக்கு வந்து ஆமாம், சாப்பிட்றதுக்காகவே இங்கே வந்திருக்கோம்.
ஆ இந்த பாப்பாவையும் சேர்த்து கூப்பிட்டுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துட்டீங்க. சாப்பிட்றதுக்காகவே வந்திருக்கிறீங்க.
ஆமாம், எல்லாமே தோசை ஐட்டம் எல்லாமே கடலெண்ணெயில் தான் செய்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பாமாயில் கிடையாது
இங்கே எல்லாமே. ஆமாம், பாமாயில் வேறு எந்த ரீஃபைண்ட் ஆயிலெல்லாம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
கடலெண்ணெய் தான் செய்கிறாங்க.
ம்
டேஸ்ட்டாகவும் தரமாகவும் இருக்கும்.
ம்
அதே மாதிரி சட்னி சாம்பார் எல்லாம்.
சட்னி சாம்பார். இப்போ இந்த மாதிரி ஒரு அரைச்ச குழம்பு சட்னி சாம்பார்லாம் அதிகமாக தரமாட்டாங்க மற்ற கடைகளில்.
ஆமாம்,
இப்போ இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இது டேஸ்ட் வந்து நீங்கள் வீடுகளில் இந்த மாதிரி சாப்பாடு செய்வீங்க தானே?
வீடுகளில் செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி சுவை வராது.
வராது. இப்போ வீட்டை விட இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்குன்றீங்க.
அதனால் ஆமாம், அதனால தான் இங்கே 4 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வர்றோம்.
இந்த இது மெனக்கெட்டு பாப்பா கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க.
ம்.
Super super. இல்லை இந்த மாதிரி கடைகளை நம்ம வந்து ஆதரவு வச்சா தானே அவங்க கொஞ்சம் அப்படியே கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க, காலத்துக்கும் வச்சுருப்பாங்க இல்லையா?
ஆமாம், இது இங்கே வந்து சாப்பிட்டவங்க காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு வேறு எங்கேயும் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
மறுபடியும் இங்கேயே தான் வருவாங்க.
அதுதான் திருப்பி தேடி தேடி வர வைக்கும்.
கண்டிப்பாக அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும்.
சந்தோஷம்.
சரிப்பா.
கண்டிப்பா இந்த பணியை விட்டுறாதீங்க.
இது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்வோம்ப்பா.
ஆ.
எங்களால் முடிஞ்ச ஆண்டவன் என்ன அளவுக்கு சத்து கொடுக்குறேன்னு அந்த அளவுக்கு செய்வோம்.
ம்.
அப்படித்தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம். நீங்கள் விட்றாதீங்க, நல்லா சாப்பிடுங்க செய்கிறீங்கன்பாங்க.
ஆமாம்.
நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோமாப்பா.
இப்போ நானும் இந்த வீடியோ போட்ட காரணமே அதான். இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து ஒரு ஆத்மார்த்தமாக செய்கிறவங்க வந்து இல்லாமல் போயிட்டு இருக்காங்க.
அது வேணால் அப்படித்தான்ப்பா.
அதனால ஆமாம்,
காசுக்காக நிறைய செய்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பணியாக செஞ்சு எல்லாம் நிறைவாக சாப்பிட்டு போகணும்னு நினைக்கிறோம்.
சாப்பிட்டு போ, தேடி வந்து சாப்பிட்றாங்க. இப்போ அண்ணன்லாம் சொன்னாங்க, வெளியூர்ல இருந்துலாம் வந்து நாங்கள் பிள்ளைங்க லீவ் டைமில் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாப்பா. சரிப்பா.
அதை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
சரி.
வாழ்த்துக்களாங்க.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. உங்கள் ஆசீர்வாதங்களோட நான் போயிட்டு வரேன்.